கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே ஜே-15 எனும் புதிய ரக பப்பாளியால் விவசாயிகள் அதிக லாபம் ஈட்டி வருகிறார்கள். படப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி துரைசாமி என்பவர் பப்பாளி விளைச்சலில் கடந்த ஆண்டு நஷ்டமடைந்த நிலையில் இந்த ஆண்டு ஜே-15 என்னும் புதிய ரக பப்பாளியை மகாராஷ்டிராவிலிருந்து இறக்குமதி செய்து பயிரிட்டுள்ளார். இந்த புதிய ரகத்தால் நோய் தாக்குதல் குறைவு மற்றும் விளைச்சல் அதிகம் என்பதால் விவசாயி நல்ல லாபம் ஈட்டியுள்ளார். வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வது போன்ற காரணங்களால் இது நிலையான லாபம் தரும் ரகமாக உள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
ரெட் ராயல் வந்து பெருசு பெருசாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்காது. இது வந்து ஜி-15 தரமான ரகம், விவசாயிக்கு ஏற்றது. மார்க்கெட்டிங் பண்ணுறது வந்து நாங்கள் மெட்ராஸ் மார்க்கெட்டிங் மெயின். அது விட்டு பாண்டிச்சேரி எல்லா ஏரியாவிலும் நம்ம இப்போ சப்ளை பண்ணுது.
காய் வந்து மார்க்கெட்டிங் வந்து சென்னை, கடலூர், பாண்டிச்சேரி, மதுரை, பெங்களூர், கேரளா எல்லா ஏரியாவும் ஜி-15 நல்லா போகும். ரெட் லேடி வந்து சைனிங் கம்மி, அது யாரும் விரும்புறதில்ல. இதுல வந்து நல்ல ஈல்டு. ஒரு கிலோ ஒரு செடிக்கு 100லேருந்து 150 கிலோ கம்பெனிக்காரர் கேரண்டி சொல்றாங்க. ஆனா வந்து நமக்கு வர்றது 100 கிலோவுக்கு மேலதான் வருது. 1000 செடி இருந்தாக்கா 5 லட்ச ரூபா எடுக்கலாம் ஜி-15. நல்ல லாபம். இது வந்து மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும்.